இது ஃபஸ்ட் டைம் இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் இந்த ஆர்டர் வரும் நான் நினைக்கவே இல்லைங்க. மொத்தமாக 40 cup வந்து ஆர்டர் வந்திருக்கு. ஃபுல்லாகவே சாக்லேட் போட்டு வந்து கேட்டிருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்டில் சேல் பண்ணுறதுக்கா இல்லை வந்து டீ டைமில் கொடுக்கறதுக்கான்னு எனக்கு தெரியல. ஷார்ட்டாக வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொடுக்கணும், ஒரு 40 cup வந்து பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அடிக்கடி வாங்குவாங்களான்னு எனக்கு தெரியும். அவங்க வாங்கினாலும் ஓகே, வாங்கலைனாலும் ஓகே தாங்க. ஏன்னா அவங்க கேட்டால் நம்ம செஞ்சு கொடுத்துடணும், அவ்வளோதான். இப்போ நான் 40 cup வந்து பண்ணிட்டு இருக்கேன். நிறைய சாக்லேட்லாம் வந்து போட்டு பண்ணி கொடுத்தேன். இவங்களுக்குன்னு இல்லை, எல்லாருமே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுற நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே சாக்லேட் போட்டு தான் நம்ம ப்ரௌனி வந்து கொடுப்போம். அதை நான் அப்பயே வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, யாருக்குமே சாக்லேட் இல்லாத ப்ரௌனி இது வரைக்கும் நம்ம கொடுத்ததே கிடையாது. சாக்லேட் மட்டும் இல்லை, அதில் நட்ஸுமே வந்து இருக்குங்க. நீங்கள் ஏன் சிஸ்டர் அடிக்கடி பொய் சொல்கிறீங்க, 50 கிலோ 60 கிலோன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நான் வீடியோவில் எவ்வளோ காட்டுறேனோ அதாங்க நான் சொல்ல முடியும். அதனால் நான் கம்மியாகவும் சொல்ல முடியாது, அதிகமாகவும் சொல்ல முடியாது. நான் 10 கிலோ முடிச்சேன்னா 10 கிலோ முடிச்சேன்னு தான் சொல்லுவேன். 5 கிலோ முடிச்சேன்னா 5 கிலோ முடிச்சேன்னு தான் சொல்லுவேன். அதனால் வந்துட்டு எனக்கு ஒரு 4 கிலோ தான் ஆர்டர் இருக்குது, ஆனால் நான் 10 கிலோ முடிச்சேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஷோ பண்ணுறது வீடியோவில் எத்தனை காட்டுறேன், என்ன பண்ணுறேன் எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் எப்படிங்க நான் பொய் சொல்வேன்? பொய் சொல்கிறது இதில் எதுவுமே வந்து கிடையாது.